ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம NISHA cooking சேனலில் restaurant ஸ்டைலில் ஷீக் கவாப் செய்ய போகிறோம். ஸோ இந்த ஷீக் கவாப் வந்து சில பேருக்கு அந்தளவு பர்ஃபெக்டாக வராது. இதில் என்னென்ன மிஸ்டேக் பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு நான் இந்த வீடியோ ஃபுல்லாக சொல்லியிருக்கேன். ஸோ அது என் வீடியோ கம்ப்ளீட்டாக பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ஷீக் கவாப் வந்து ஈவினிங் டைமில் ஸ்நாக்ஸாகவும் கொடுக்கலாம், இல்லை சாப்பாட்டுக்கு சைட் டிஷ்ஷாகவும் எடுத்துக்கலாம். ஸோ புதினா சட்னி ரெடி பண்ணி வச்சுட்டு டிப் பண்ணி சாப்பிடுங்க. ஈவினிங் டைமில் ஒரு நல்ல ஒரு snacks. வாங்க இது எப்படி செய்யலான்னு பார்ப்போம். ஷீக் கவாப் செய்யலாம். அதுக்கு நான் மட்டன் எடுத்திருக்கேன். மட்டன் வந்து போன்லெஸ் மட்டன் எடுத்துக்கோங்க. மட்டனோடு சேர்த்து கொஞ்சம் நம்ம இந்த மாதிரி கொழுப்பு இருக்கிற மாதிரி சேர்த்து எடுத்துக்கணும். இந்த மாதிரி எடுத்தால் மட்டன் வந்து டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அந்த கவாப் நம்ம செய்யும்போது பிரிஞ்சும் போகாமல் இருக்கும். இதை நீங்கள் வாங்கும்போதே கைமாவாக வாங்கிக்கலாம். ஆனால் நம்ம வந்து கொண்டு வந்து அலசு, சில பேருக்கு அந்த கைமா எப்படி அலசணும்னு தெரியாது. ஸோ அப்படி தெரியாதவங்க என்ன பண்ணுங்கன்னா இந்த மாதிரி போன்லெஸ் மட்டனாக வாங்கிக்கிங்க. இதை நம்ம எலக்ட்ரிக் சாப்பரில் போட்டு சாப் பண்ணிக்கலாம். எலக்ட்ரிக் சாப்பர் இருக்கிறவங்க இந்த மாதிரி வாங்கிக்கிங்க, இல்லாதவங்க கைமா பண்ணி வாங்கிக்கிங்க. கைமா செய்கிறதுக்கு முன்னாடியே ஒரு ரெண்டு மூணு தடவை நல்லா அலசிட்டு கட் பண்ணி கொடுக்க சொல்லுங்கள். இந்த மாதிரி கைமாவை சாப் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம ஆல்ரெடி இதை நல்லா இந்த கறியை அலசிட்டு சாப் பண்ணுறதால மறுபடியும் இதை வந்து நம்ம அலச வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு கடாயை எடுத்துக்கோங்க. அதில் இந்த கேமா போட்டுக்கலாம். இதோட பட்டை ஒரு துண்டு, நம்ம எடுத்துருக்கிற கேமாக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கணும். அதே போல் கிராம்பு கிராம்பு ஏலக்காய், ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு, அரை ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் சோம்பு, இது எல்லாத்தையும் இதில் ஒன்றா போட்டுக்கலாம். இதோட ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம், கொஞ்சோண்டு கொத்தமல்லி புதினா, ஒரு நாலு பச்சை மிளகா, ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது, அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி, அரை ஸ்பூன் மிளகா பொடி. இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்குங்க. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம ஃபஸ்ட்டு கையாலேயே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த கைமாவோட இது எல்லாமே நல்லா சேர்ந்துடணும். இப்போ இதை அடுப்பில் வச்சு மீடியம் ஃப்ளேமில் வேக விடணும். இதை தண்ணி எதுவும் ஊற்றக்கூடாது, ஆயிலும் ஊற்றக்கூடாது. அப்படியே இதை மீடியம் ஃப்ளேமில் வேகணும். இதை க்ளோஸ் பண்ணி விட்டு இடையில இடையில கொஞ்சம் ஓப்பன் பண்ணி பெரட்டி விட்டுக்கலாம். இடையில இந்த மாதிரி இது பெரட்டி விட்டுக்குங்க. இப்போ இது நம்ம வந்து இந்த மாதிரி வேக வைக்கும்போது இதுலேருந்து தண்ணி வருது பாருங்கள். இந்த தண்ணி தான் மெயினு. சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த மாதிரி வேக வைக்காமல் அப்படியே பச்சையாகவே க கறியை வந்து மசாலாலாம் போட்டு கவாப் செய்வாங்க. அந்த மாதிரி செய்யும்போது தான் அந்த கறி வந்து ஃபுல்லாக பிரிஞ்சு தனித்தனியாக போயிடும். இந்த மசாலாலாம் தனியாக பிரிஞ்சு கறியெல்லாம் தனியாக பிரிஞ்சு கவாப் வந்து நல்லா ஒரு அந்த ஷேப்புக்கு வராது. ஸோ அதுக்கு தான் நமக்கு வந்து இந்த மாதிரி நம்ம வேக வச்சோன்னா இதுலேருந்து இந்த தண்ணி வருது இல்லைங்களா, இந்த தண்ணி ஃபுல்லாக நமக்கு வந்து ட்ரை ஆயிடுச்சுன்னா கவாப் நம்ம பிடிக்கும்போது நல்லா க்ரிப்பாக இருக்கும். அதே போல் ஃப்ரை பண்ணி எடுக்கும்போது கூட உடையாமல் கிடைக்கும். அவ்வளோதான், கறி நல்லா ட்ரை ஆயிடுச்சு. இப்போ இதில் இருந்த கவுச்சி வாசனைலாம் போய் நல்லா கறி ட்ரை ஆனதால் நம்ம வந்து குஃப்தாலேருந்து கவுச்சி வாசனையும் வராது. இப்போ இதை நல்லா ஆற விட்டுக்கலாம். இப்போ இந்த ஆறின கைமாவை ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க, இதில் போட்டுக்கலாம். இதோட பொட்டுக்கடலை ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு எடுத்திருக்கேன், இதோ இதில் சேர்த்துக்கலாம். ஸோ இது வந்து பொட்டு பொட்டுக்கடலை தான் நமக்கு இதுக்கு வந்து க்ரீப் கொடுக்கும், பெயிண்டிங் ஏஜெண்ட்டாக இருக்கும். ரோஸ்டட் சனா. இப்போ இதை நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம், தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாது. இப்போ இது இந்த அளவுக்கு நல்லா அரைச்சிட்டு வந்துடணும் பேஸ்ட்டாக. நல்லா ட்ரையாக இருக்கணும். பாருங்கள் எந்த அளவுக்கு ட்ரையாக இருக்குது. நம்ம இந்த கையில் இப்படி ஒட்டவே கூடாது. இப்படி நம்ம பிசைஞ்சு விட்டோம்னா கையில் ஒட்டாமல் வரணும், அந்த அளவுக்கு ட்ரையாக இருக்கணும். இந்த மாதிரி ஸ்டிக் இருந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க, அப்படி இல்லைனாலும் பரவாயில்ல. நான் ஸ்டிக்கோடையும் ஸ்டிக் இல்லாமலும் செஞ்சு காட்டுறேன். இப்போ நம்ம எந்த அளவுக்கு கவாப் பிடிக்க போகிறோமோ அந்த அளவுக்கு எடுத்துக்குங்க. இந்த மாதிரி குச்சியில் நல்லா க்ரிப் பண்ணுற மாதிரி இந்த மாதிரி ரெடி பண்ணிக்கிங்க. இதை நான் குச்சியோடு செஞ்சுருக்கேன். ஸோ இந்த மாதிரி எடுத்தால் கூட கீழே விழாது. குச்சி இல்லாதவங்க, இந்த மாதிரி ஸ்டிக் இல்லாதவங்க அப்படியே ரோல் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி சிலிண்டர் கட் டைப்பில் இது போல் ரோல் பண்ணிக்கிங்க.
அவ்வளோதான். இந்த மாதிரி ரோல் பண்ணிக்கலாம். ஸ்டிக்கோடு பண்ணணும்னு அவசியம் இல்லை, ஸ்டிக் இல்லாமல் கூட இந்த மாதிரி ரோல் பண்ணிக்கலாம். இதை நீங்கள் ரோலாக தான் செய்யணும்னு இல்லை, வடையாட்டம் தட்டி செய்யலாம். அதே சமயத்தில் உருண்டையாட்டம் கூட போடலாம், ரவுண்ட் ரவுண்டாக பால்ஸ் ஆட்டம். ஆனால் ஷீக் கவாப்னாலே இந்த மாடல் தான். ஷீக் கவாப் இந்த டிசைனில் தான் செய்வாங்க. இந்த மாதிரி பேன் இருந்துச்சுன்னா வச்சுக்கிங்க. அப்படி இல்லைன்னா நார்மல் தவாவில் கூட செய்யலாம். இதில் பட்டர் போட்டுக்கோங்க. பட்டர் அப்படி இல்லைன்னா எண்ணெய் கூட ட்ரை பண்ணி செய்யலாம். நான் வந்து கொஞ்சம் பட்டரில் செஞ்சால் ரிச்சாக இருக்குமே சொல்லிட்டு செய்கிறேன். ஸோ டேஸ்ட்டும் கொஞ்சம் நல்லா இருக்கும். அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுக்கிங்க. கொஞ்சம் ப்ளேஸ் பண்ணி வைங்க, ரொம்ப ஒட்டி ஒட்டி வைக்க வேணாம். இப்போது இந்த ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம தொடவே கூடாது. அடுப்பு நல்லா சிம்மில் இருக்கணும். அடுப்பு வேகமாக இருந்துச்சுன்னா சீக்கிரம் மேலெல்லாம் தீஞ்சு போயிடும், நல்லா கிறிஸ்பி ஆகாது. இப்போ ரெண்டு நிமிஷம் கழித்து நம்ம புரட்டி விட்டுக்கலாம். இப்போ இதை பொறுமையாக எடுத்து இந்த மாதிரி பெரட்டி விடுங்க. இப்போ இதில் இன்னும் கொஞ்சம் பட்டர் போட்டுக்கலாம். அவ்வளோதான், சூப்பரான ஷீக் கவாப் ரெடி ஆயிடுச்சு. இது உடையாமல் இந்த குச்சியிலேருந்து பிரியாமல் நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இப்படியே எடுத்து வச்சிடலாம்.
இப்போ இதையே நம்ம கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி ஃப்ரை பண்ணலாம். ஸோ சில பேருக்கு வந்து டவுட் வரும், இது வந்து பட்டர் போட்டு செஞ்சதால் உடையாமல் வந்திருக்குன்னு. ஸோ எண்ணெய் போட்டு செஞ்சாலும் அதே போல் அந்த குச்சி இல்லாமல் செஞ்சாலும் உடையாமல் வரும். ஸோ இது எப்படி செய்யலான்னு பார்ப்போம். லைட்டாக இந்த மாதிரி பெரட்டி விடுங்க. இப்போ உடையாமல் வருது பாருங்கள். அவ்வளோதான், சூப்பரான ஷீக் கவாப் ரெடி ஆகிடுச்சு. நீங்கள் இந்த மாதிரி குச்சியிலேருந்து உருவி எடுத்துடலாம், ஈஸியாக வந்துடும். ஸோ சூப்பரான இந்த கவாபை நீங்கள் ஈவினிங் டைமில் குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸாக செஞ்சு கொடுக்கலாம், இல்லை சாப்பாட்டுக்கு சைட் டிஷ்ஷாக கூட செஞ்சுக்கலாம். அருமையாக இருக்கும், டேஸ்ட்டாக செம்மையாக இருக்கும். ஒரு ரெஸ்டாரண்ட்டில் போய் சாப்பிட்ட ஃபீலிங் இருக்கும். புதினா சட்னி அரைச்சி வச்சுக்கிங்க, டிப் பண்ணி சாப்பிடுங்க, டேஸ்ட் செம்மையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதே போல் இன்னொரு ரெசிபியோடு உங்களை சந்திக்க வரை உங்களோட விடைபெறுவது உங்கள் நிஷா. எங்கள் சேனல் லாஸ்ட் வரைக்கும் பார்த்தவங்க அனைவருக்கும் மிக்க நன்றி. பாய்.